தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். தாராபுரம் மற்றும் திருப்பூர், அதே போல் காங்கேயம், பல்லடம் பகுதிகளில் வெள்ளை வேளா மரங்களை ஒரு தெய்வமாக மதிப்பார்கள். அந்த இடங்களில் வீடு சார்ந்த ஒரு நிகழ்வு, ஒரு நிறுவனம் சார்ந்த ஒரு நிகழ்வு, ஒரு தவறான இடத்துல அந்த மரங்கள் இருக்கும் பொழுது அந்த மரங்களை எடுக்கலாமா வேண்டாமா என்கிற ஒரு கேள்விக்குறி நிறைய மக்களிடம் இருக்கின்றது. அது சார்ந்த அந்த இடங்களை நான் வாஸ்து பார்க்க சென்றவன் என்கின்ற முறையில் அது எங்கிருந்தால் எடுப்பது நலம், எங்கு இருந்தால் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிகழ்வை தெரிந்து கொண்டு தாராளமாக அந்த மரங்களை எடுக்கலாம். அந்த மரங்கள் எதற்காக நம்முடைய அந்த பகுதியில் வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள் என்று சொன்னால், அந்த பகுதியில் வாழ்கிற சமூகம் சார்ந்த அந்த சமுதாயம் சார்ந்த வகுப்பில் நான் பிறந்தவன் என்கின்ற ஒரு காரணத்தினால அவர்கள் எதற்காக வளர்த்தினார்கள், அதனால் அது குற்றமா, அதை எடுத்தால் குற்றமா என்கிற ஒரு விஷயத்தை தெரிந்தவன் என்கிற முறையில் சொல்கிறேன். தவறான இடங்களில் இருந்தால் எடுத்து விடலாம், நல்ல இடங்களில் இருந்தால் அதை விட்டு விடலாம். அதை வளர்த்ததற்கு ஒரு காரணம் இருந்தது.